வணக்கம். ஓம் kriya babaji நம ஓம். என்ன ஆன்மீக அன்பர்களே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கிருஷ்ணகிரி மாநகரில் பழையப்பேட்டையில் குடிகொண்டுள்ள லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தை பற்றி தான். இது மிகவும் தொன்மை வாய்ந்த ஆலயம். அதாவது அர்ஜுனர் வழிபட்ட லக்ஷ்மி நரசிம்மர் என்று ஒரு செவிவழி செய்தி நிலவுகிறது. இந்த திருத்தலம் சமீபத்தில் புனரமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு இப்பொழுது லக்ஷ்மி நரசிம்மர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னர் பாபாஜி சித்தர் ஆன்மீகம் இதழை அன்பிதழாக பிரசுரிக்கும் பொழுது அது ஒரு சிறிய அளவில் அந்த புத்தகம் இருந்தது. அந்த புத்தகத்தில் நிதி கேட்டு நிற்கிறார் நரசிம்மர் என்று குறிப்பிட்டிருந்தேன். அப்படி அந்த நிதியை பெற்று இன்று பலருக்கு நிதியையும் நீதியையும் சேர்த்து வழங்கி கொண்டிருக்கிறார் லக்ஷ்மி நரசிம்மர். மிகவும் சக்தி வாய்ந்த லக்ஷ்மி நரசிம்மர். இங்கு புனரமைக்கப்படுவதற்கு முன் நமது சிருங்கேரி ஆச்சாரியால் ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த சுவாமிகள் கூட இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறார். அவர் வந்து இந்த திருத்தலத்தை தரிசித்து விட்டு சென்ற பிறகுதான் இந்த திருத்தலம் மீண்டும் கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது என்பது குறிப்பிட வேண்டிய ஒன்று. இந்த திருத்தலத்தின் மகிமையை நாம் இப்பொழுது இந்த வீடியோவில் காணப்போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தை இப்பொழுது நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஜலஸ்தம்பம். இங்கு கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளுக்கு முன்னர் நிதி கேட்டு நிற்கிறார் நரசிம்மர் என்று தலைப்பு கொடுத்து நமது பாபாஜி சித்தர் ஆன்மீகம் இதழிலே வெளியிட்டிருந்தோம். அப்பொழுது இந்த திருத்தலம் கும்பாபிஷேகத்துக்காக திருப்பணிகள் நடைபெற்று வந்தன. அந்த சமயத்தில் இப்படி ஒரு டைட்டில் வைத்து போட்டேன். இன்றைக்கு 21 வருடங்கள் கடந்து இந்த திருக்கோவில் பலருக்கு நிதியும் நீதியும் சேர்த்து வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த திருத்தலத்தின் அருமை சொல்லி மாளாது. யுகங்கள் கடந்தது. அநேகமாக அர்ஜுனர் வந்து வழிபட்ட ஸ்தலமாக இது போற்றப்படுகிறது. இப்பொழுது நம்ம கருடாழ்வாரை தரிசிக்கிறோம். இது கருடாழ்வார். இது பிரதட்சணம் வரும்பொழுது நீங்கள் ஆண்டாள் தாயாரை தரிசிக்கிறீர்கள். இது சரஸ்வதி தாயாரை தரிசிக்கிறீர்கள். பிறகு ஹயக்ரீவர் பெருமானை தரிசிக்கிறீர்கள். அடுத்தது இங்கு வேணுகோபால சுவாமியை தரிசனம் செய்கிறீர்கள். வேணுகோபால சுவாமியை பற்றி இப்பொழுது அங்கிருக்கிற பட்டாச்சாரியார் சிறிது நேரம் பேசுவார்.
இந்த வேணுகோபால சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கிருஷ்ணதேவராயர் மலை உச்சியில் இருந்தார். ஸோ அந்த கிருஷ்ணரை வந்து இங்கே பழையப்பேட்டை நரசிம்மசாமி கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பக்தருடைய கனவுல வந்து இந்த கிருஷ்ணர் இந்த நரசிம்மசாமி கோயில் இதில் இந்த இடத்த பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கனவுல உத்தரவு வந்ததுனால அந்த கிருஷ்ணர் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணனால இந்த ஊருக்கு அவர் பேரை வச்சு கிருஷ்ணகிரி அப்படிங்கிறது வந்திருக்கு. மிக்க நன்றி. ஸோ இவர் வந்து ரொம்ப ஃபெமிலியரான கிருஷ்ணர். என்ன நினச்சி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இவரை மனதால் பிரார்த்தனை செய்து உங்கள் வேண்டுகோளை இவரிடம் வைக்கவும். மிக்க நன்றி.
இப்பொழுது நீங்கள் வேணுகோபால சுவாமிக்கு தீபாராதனை தரிசிக்கப் போகிறீர்கள்.
ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மிணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். கோபாலாய வித்மஹே கோபீஜன வல்லபாய தீமஹி தன்னோ கோபால பிரச்சோதயாத்.
இங்கே ஸ்ரீமன் நாராயணம் காட்சி தருகிறார். இதெல்லாம் பிரகாரத்திலே நமக்கு இந்த பகவான் அருள்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ பிரம்மாவை தரிசிக்கிறீர்கள். அடுத்து ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை தரிசிக்கிறீர்கள். ஆச்சாரியால் இங்கிருந்து அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். உடையவர் என்றும் அவரை அழைக்கப்படுவார். இங்கு வீர ஆஞ்சநேயர் சுவாமிகள் இங்கிருந்து சத்யநாராயண பூஜை ஒவ்வொரு பௌர்ணமியும் தொட்டு மாதம் மாதம் நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இது சத்யநாராயண பெருமாள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். தரிசிக்கிறீர்கள்.
சத்யநாராயண பெருமாளை நீங்கள் தரிசிக்கிறீர்கள். அடுத்தது நாராயண சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி ஸ்தமையராக காட்சிகள் தந்து கொண்டிருக்கிறார். சத்யநாராயண பெருமாளை தரிசிக்கிறீர்கள். இன்று பௌர்ணமி நிறைந்த நன்னாள். இன்று சத்யநாராயண பூஜை நடைபெறுவதற்காக சுவாமி வெளியிருந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
मोक्षप्रदायकम् ध्यात्वा नृसिंहम् देवेशम् हेमसिंहासनस्थितम् विवृतास्यम् त्रिनयनम् शरदिन्दुसमप्रभम् लक्ष्म्यालिङ्गितवामाङ्गम् विभूतिभिरुपाश्रितम् चतुर्भुजम् कोमलाङ्गम् स्वर्णकुण्डलशोभितम् श्रिया सुशोभितोरस्कम् रत्नकेयूरमुद्रितम् तप्तकाञ्चनसङ्काशम् पीतनिर्मलवाससम् इन्द्रादिसुरमौलिष्टस्फुरन्माणिक्यदीप्तिभिः।
இந்த கோயில் வந்து நரசிம்ம சுவாமி கோயில், லட்சுமி நரசிம்ம சுவாமி, லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் இது அர்ஜுன பிரதிஷ்டைன்னு சொல்லுவார். இதுக்கு இது அந்த காலத்துல அர்ஜுன பிரதிஷ்டை பண்ணி சொல்லுவார். உள்ளே சிலை வந்து சாலிகிராம சிலை, லட்சுமி நரசிம்ஹா சாந்த நரசிம்ஹா, எப்பவுமே உக்ரம் கிடையாது. நரசிம்மர் உக்ரம் கிடையாது, சாந்தமூர்த்தி அவர் இதுக்கு இதாக இருக்காது. இது உற்சவமூர்த்திகள். இது உற்சவமூர்த்தி லட்சுமி மகா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி சத்யநாராயண சுவாமி இன்னைக்கு பௌர்ணமி பூஜை நடக்குது. பூஜை முடிக்க சத்யநாராயண பூஜை நடக்குது.
Lakshmi Narayanamurthy Govinda Shri Anjaneya Varada Govinda Shri Lakshmi Narayanamurthy Govinda Shri Anjaneya Varada Govinda Govinda.
Govinda. Govinda. Govinda. Govinda.
Shri Lakshmi Narayanamurthy Govinda Dharmalappa Govinda
Govinda. Govinda.
Radha Rukmini Govinda Govinda.
Govinda. Bhagavan Narayana ಪ್ರೀತ್ಯರ್ಥಂ ಶ್ರೀ ಲಕ್ಷ್ಮೀ ನಾರಸಿಂಹ ವರಪ್ರಸಾದ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಶ್ರೀ ನಾರಸಿಂಹ ದೇವತಾ ಶ್ರೀ ನರಸಿಂಹ ನಾರಸಿಂಹ ಸ್ವಾಮಿ ದೇವತಾ ಪ್ರೀತ್ಯರ್ಥಂ ನಾರಸಿಂಹ ವರಪ್ರಸಾದ ಸಿದ್ಧಿರಸ್ತು.
போய் மந்திரம் சொல்றோம்.
ஓம் விஷ்ணுர்மாம் ரட்சது சக்கரமூர்தம் தனுః பூர்வம் சக்திர்தட்சிணம் அபரங்கதாம் உதீச்சீனாம் நந்தகானாம் அதஸ்தாத்பாசகரந்தரே ஸ்ரீசிரः விக்னோ நிக்னாதீச பிரசாத இந்திரோபயா துக்காத்யமோ வினோக்ரமா குபேரோத்வர்ஷயா ஸ்ரீ சர்வாभ्यो चाभ्यानां सम्यक् शमनन्तो इत्यात्मरक्षां सरक्षां कृत्वा भगवतो बलेन भगवतो वीर्येण भगवतस्तेजसा भगवतः कर्मणां भगवतानुध्यातो भगवतानुग्रहीतो भगवत्कर्मरिष्यामि तद्भगवान् अनुमन्यताम्. उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नारसिंहं भीषणं भद्रं मृत्योर्मृत्योर्नमाम्यहं. वज्रनकाय विद्महे तीक्ष्णदंष्ट्राय धीमहि तन्नो नारसिंह प्रचोदयात्. सुदर्शनाय विद्महे एतराजाय धीमहि तन्नश्चक्र प्रचोदयात्. श्रियः कान्ताय कल्याणनिधे निधेऽर्थिनां।
ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மரே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். லக்ஷ்மீஷோभ्रमारोहो சுப்ரோ விப்ரவ சக்ருஷே சக்ருஷே சர்வலோகானாம் வெங்கடேஷாய மங்களம். நித்யா நிர்வந்தியாயாஸ்தாந்தாத்மனே சர்வாலங்காரபூதாய ஸ்ரீ லக்ஷ்மீ நாரசிம்ஹாய மங்களம். பவ்யாய மௌனவர்யாய பரிபூதாய வாக்மஹே யோக பிரபாசமேதாய ஸ்ரீமத்விகனசே நமஹ. ஹரி ஓம். வைகானசாகம் பிரகுத்தம் நடக்குது இந்த கோயில். வைகானசாகத்தில் இருக்குது சாஸ்திரம் என்ன இருக்குது, அதுதான் இங்கே நடக்குது. ஆனால் ಇಲ್ಲಿ வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்குது, பிராகார உற்சவம் நடக்குது. எல்லாம் பக்தரெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு போவார். அது வந்து அப்புறம் வந்து இது பௌர்ணமி நாளைக்கு நர்ஸில் சத்யநாராயண பூஜை நடக்குது. எப்பவுமே வர நம்ம மாதம் மாதமும் சத்யநாராயண பூஜை நடக்குது. இந்த சுவாமிக்கு வந்து வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் எல்லாம் வந்து நல்லா நல்லா நடக்குது. யார் சேர்ந்துட்டு வந்தாருன்னு இந்த சாமிக்கு சேவை செஞ்சுட்டு வந்தால் அவர் பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேறுது. வந்து இங்கே வந்து தத்த ஸ்வீகாரம் செய்வார். இங்கே தத்த ஸ்வீகாரம் பண்ணாக்க நட்சத்திர தோஷம் இருந்தாக்கா இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இந்த அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி தீர்த்தம் புரோஷனை பண்ணிட்டு போனால் அவருக்கு சீக்கிரமாக அவர் என்ன
நமது ஆலயத்தில் கோதாத்ரி கோசாலை இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மூலிமா டெய்லி காலையில் 5-7 மணிக்குள்ளே நட திறந்த உடனே கோ பூஜை நடக்குது. காலையில் கோ பூஜை நடந்த உடனே சுவாமிக்கு அபிஷேகம் தினமும் திருமஞ்சனம் நடக்குது. திருமஞ்சனம் நடந்த உடனே காலையில் எல்லாமே 8:30க்குள்ளே எல்லாம் முடிஞ்சு 8 மணி 8:30க்கு நைவேத்தியம் நடக்குது. 9 மணிக்கு மகாமங்களாத்தியில் க்ளோஸ் ஆகுது. 12 மணி வரலையும் க்ளோஸ், கோயில் ஓப்பனில் இருக்குது. 12 மணிக்கு மேலே நட சாத்திட்டு சாயங்காலம் 5 மணிக்கு ஓப்பன் ஆகிட்டு நைட்டு 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. மகாமங்களாத்தி 8 மணிக்கு நடக்குது. பஞ்சார்த்தி பண்ணுறோம், கும்பார்த்தி பண்ணுறோம், பால் நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நட சாத்துறோம். அன்னதானம் பிரம்மோற்சவம் நடக்குது. வருஷம் வருஷம் மே டு ஜூனில் பிரம்மோற்சவம் நடக்குது. அந்த டைமில் அன்னதானம் நடைபெறும். 10 நாள் அன்னதானம் நடக்கும். தினம் தினசரி பிரசாதம் வழங்கப்படும். 8:30 மணிக்கு மேலே மங்களாத்தி ஆன உடனே 9 மணி பிரசாதம் விநியோகம் நடக்கும். 12 மணி வரலையும் நடக்கும். சிறப்பாக பூஜை நடந்துட்டு இருக்குது.
பூஜையும் செய்கிறாங்க. சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி பூஜை, சுவாதி நட்சத்திரம், ரோகிணி பூஜை. நாங்களும் தினமும் இந்த கோயிலுக்கு ஒரு மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பூஜை, கிருஷ்ண இது ஜெயந்தி அதுவும் செய்கிறாங்க. 12 மணிலேருந்து ஈவினிங் சாயந்தரம் 8 மணி வரையும் பூஜை பண்ணுறாங்க. நாங்களும் கோயிலுக்கு எல்லாரும் பணியோட வந்து பார்க்குறோம். சிறப்பாக செய்கிறாங்க.
இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். அவரோட உத்தரவு இல்லாமல் எதுவும் அணுவும் அசையாது. இங்கே நடக்கிற அத்தனைக்கும் அவர் தான் பிரதானமான மூல காரணமே அவர் தானே தவிர நாமெல்லாம் அவருக்கு ஒரு கருவியாக செயல்படுறோமே தவிர கிடையாது. எந்த பக்தர் வேணும்னாலும் அனைத்தையும் நிறைவேற்றவர் இந்த நரசிம்மர் தான்.
அனைத்தும் அவரோட உத்தரவு தானே தவிர நம்ம அதில் ஒரு கருவியாக இருக்கிற அவ்வளோதான். அவர் தான் நடத்துகிறாரு, அவர் சொல்கிறத நம்ம செய்கிறோம். இந்த நடக்கிறது அத்தனைக்கும் மூல காரணம் அவர் தான். இந்த திருவிழா பிரம்மோற்சவம் 10 நாள் அன்னதானத்தோட சீரும் சிறப்பாக நடத்துறது அவர் தான். அவர் சொல்கிற வேலையை நம்ம செய்கிறோம், அது நடக்குது. எல்லாரும் வராங்க சந்தோஷமா. அனைவரும் 13 நாள் பிரம்மோற்சவத்தில் 10 நாள் நித்திய அன்னதானம் இருக்குது. மத்தியானத்தில் டெய்லி 2000 பேர் சாப்பிட்டு போகிறாங்க. 13 நாள் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் பிரசாதம் இருக்குது. விஜயதசமி பூஜை இருக்குது. மார்கழி மாதம் 30 நாளும் அபிஷேக பூஜை இருக்குது. அதே போல் புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமையும் விசேஷ பூஜை இருக்குது. விஜயதசமி தசரா தேர் இருக்குது. நரசிம்மர் ஜெயந்தி வருகிறோம். மாதம் மாதம் சுவாதி நின்று சுதர்சன ஹோமம் பண்ணி வர ஜனவரியிலேருந்து மாதம் மாதம் சுதர்சன ஹோமம் பண்ணி சுவாதி நட்சத்திரத்தில் அவருக்கு நித்திய அபிஷேகம் பண்ண போகிறோம். அதை ஆரம்பிச்சிருக்கிறோம். 40 பேர் கொண்ட குழு அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. வர்ற தை மாதத்துலேருந்து எல்லா மாதமும் சுதர்சன ஹோமம் பண்ணி நரசிம்மருக்கு சுவாதிக்கு சுதர்சன ஹோமம் பண்ணி அபிஷேகம் நடத்தி இதை வந்து தொடர்ச்சியாக செய்யணும்னு சொல்லி பக்தர்கிட்ட வேண்டுகோளுக்கு 40 பேர் சேர்ந்து அதை ஆரம்பிக்கிறோம். இந்த கோயிலுக்கு நரசிம்மர்கிட்ட வந்து வேணா எதுவுமே இது வரைக்கும் பழிக்காம போனதா சரித்திரமே இல்லை. வருஷத்துல 13 நாளுமே நம்ம பிரம்மோற்சவத்தில் தேர் உற்சவம் போது, நரசிம்மர் ஜெயந்திக்கு போது, விஜயதசமிக்கு போது, ரத சப்தமி திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். வர தை மாசத்துல வர ரத சப்தமி பூஜை ரொம்ப சிறப்பாக உற்சவத்தோட அன்னைக்கு வருஷம் தவறாமல் ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்கிறோம். பௌர்ணமி சத்யநாராயண பூஜை எல்லா பௌர்ணமியும் சத்யநாராயண பூஜை சிறப்பாக நடைபெறுது. நன்றி. இந்த கோயில் திருப்பணி 2008 ஒரு திருப்பணி குழு மூலியமாக ஆரம்பித்து 2018 கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்து நித்தியமும் வந்து எல்லாமே இது முழுக்க முழுக்க பொதுமக்களால் திருப்பணி செய்யப்பட்டது கோயில். அனைவரோட பொதுமக்கள், கிருஷ்ணகிரி நகர பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து கட்டினது தான் இந்த திருப்பணி. அதே போல் இந்த கிருஷ்ணகிரியில் பொறுத்த வரைக்கும் பல திருப்பணிகள் இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் பொதுமக்களோட டோனர்லேயே தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தவிர கிருஷ்ணகிரியில் இருக்கிற எல்லா கோயிலையும் புனரமைச்சு கற்கோயிலாக மாற்றி சீரு சிறப்புமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். சொல்ல பண்ணி.
இப்பொழுது லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி கோவில் இருக்கிற பசுமாடுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்களால் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் வளர்க்கப்பட்டு வரும் கோமாதாக்கள்.
வணக்கம். இங்கே நமது பழையப்பேட்டை ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலினுடைய கோசாலை இங்கே வந்து வச்சிருக்கிறோம். இந்த கோசாலையில் ஊதுபத்தி இல்லை மாட்டு சாணத்தால் ஆன ஊதுபத்தி, கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் நாங்கள் இங்கே. இது வந்து ஓவன் சாணத்தால் துளசி, காஞ்ச துளசி, பூ வகைகள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது நாட்டு மாட்டு சாணத்தால் இதை வந்து இதை தயார் செய்கிறோம்.
நாட்டு மாட்டு இது வந்து
இது இயற்கை முறையில் தயார் செய்கிறது. இங்கேருந்து ஒரு 6 பசுமாடு இருக்குது சார். 6 பசுமாடு. மேற்கொண்டு இந்த கோவிலுக்கு வந்து கோதானம் கொடுக்குறவங்க, பசு தானம் கொடுக்குறவங்க யாராவது கொடுக்குறதா இருந்தாக்கா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுங்க. நாங்கள் வந்து நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். நாங்களே எல்லாம் பார்த்துக்கிட்டோம். நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கோம், 4 பேர் டீம் வச்சுருக்கிறோம். 4 பேர் சேர்ந்து நாங்களே இதை பண்ணி கோதாத்திரி கோஷாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இது பண்ணி நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். இது 1 இயராக இந்த ப்ராசஸ் பண்ணி இப்போ தான் இது 1 மந்த்தாக இது ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால பசு தானம் கோதானம் கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மசாமி பழையப்பட்டி லட்சுமி நரசிம்மசாமி கோயிலை வந்து தாராளமாக கொடுக்குமாறு தாழ்மையுடன். இதுக்கு உண்டான மாட்டு தீவனம், பூசா, வெக்கப்புல்லு இது எல்லாமே வந்து தானமாக நிறைய பேர் கொடுக்குறாங்க. நாங்களும் இங்கே பர்ச்சேஸும் பண்ணுறோம், நிறைய பேர் தானமாக கொடுக்குறாங்க. மேற்கொண்டு இன்னும் நிறைய மாடுகள் வர வர ஆன்லைனில் ப்ராசஸில் இருக்குது. இந்த கொடுக்க விருப்பம் அதுவும் கொடுக்கலாம். கொடுக்க முடியாதவங்க இந்த பில்லு, பூசா இதெல்லாம் இது வந்து நரசிம்மசாமிக்கு கோசாலையா வந்து இது பண்ணி தானமாக கொடுக்கலாம். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ கோதானம் அதை விட சிறந்த தானம். கோதானம் யாரெல்லாம் பண்றீங்களோ பூர்வ ஜென்ம பாவங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதனால தயவு செய்து யாரா கோதானம் கொடுக்க விருப்பம் இருக்கிற, கட்டாயம் கிடையாது, கோதானம் விருப்பம் கொடுக்க விருப்பம் இருப்பவர்கள் பழையப்பேட்டை ஸ்ரீ லட்சுமி நரசிம்மசாமி கோயில் ஆலயத்துல வந்து கொடுத்து இது பண்ணிக்கிட்டா நாங்க பராமரிப்பு பண்ணி எல்லாம் இது பண்ணிக்கிறோம். அதுக்கு நீங்க வந்து அதுக்குண்டான தீவனத்தை கொடுத்தாலும் சரி, கோதானமா பசுவா கொடுத்தாலும் சரி, நாட்டு மாட்டு பசுவா தான் நாங்கள் இங்க வாங்குறோம். ஹைபிரிட் மாதிரி எந்த மாடும் கிடையாது.
நண்பர்களே, லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தை தரிசித்த திருப்தி இருக்கிறதா உங்களுக்கு? நிச்சயமாக இருக்கும். இந்த திருத்தலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்களும் இந்த திருத்தலத்திற்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தரிசித்து அவரோட அருளாசிக்கு பாத்திரமாகும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த திருத்தலத்தில் கோதானம் செய்யலாம் என்று சொல்கிறார்கள். அதாவது பசுமாட்டிற்கு தேவையான தீவனங்களை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் என்று, தானம் செய்யலாம் என்று அங்கிருக்கும் நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். உங்களால் இயன்றளவு யதாசக்தி என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவிற்கு நீங்கள் இந்த கோவிலில் இருக்கும் பசுக்களுக்கும் தீவனம் இன்னும் பிற விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உற்றவர், உறவினர்களுக்கு ஷேர் செய்யும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற இன்னும் வீடியோக்கள் வர இருக்கிறது. பல ஆன்மீக அனுபவங்கள், திருத்தல மகிமைகள் நாம் இந்த சேனலில் காணப்போகிறோம். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் kriya babaji நமோ.